அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏன் பயப்படுறீங்க இந்த கடனை கண்டு? பயப்படவானம். அருமையான ஒரு மூணு துஆக்கள். இந்த துஆவை உங்களோட வாழ்க்கையில ஃபுல்லாக ஏற்படுத்திக்கோங்க. எப்போ வேண்டா கடன் நீங்கினாலும் கடன் இல்லாட்டியும் இந்த துஆவை ஓதிக்கோங்க. அல்லாஹு தாலா செல்வத்தால பரக்கத்தாக்கி வைப்பான். இந்த அல்லாஹு தாலா ரிஸ்க் அளித்தால்தான் இந்த கடனை கட்டுறதுக்கு முடியும். எங்களோட கஷ்டத்தில் இருக்கும் போது நாங்கள் கடன்களை எடுத்துட்டோம், ஆனால் இது கெட்டுறதுக்கு ஒரு வசதி இல்லை. அல்லாஹு தாலா இந்த கடனை நீக்கி கொடுக்கணும் என்று அற்புதமான துஆ திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ். எப்படி என்றா சொல்லுறாங்க, தங்க மலை போன்று ஒருவருடைய கடன் இருந்தாலும் இந்த துஆவை கொண்டு ரப்பு இடத்துல அழைத்தால், அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் தாலா அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்கிறான், அப்படியே நீக்கி கொடுக்கிறான். அந்த துஆல அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய விஷயங்கள், யா அல்லாஹ் நீ இப்படியானவனாக இருக்கிறாய், யா அல்லாஹ் இந்த விஷயத்தை நீக்கித்தா, அல்லாஹ்ட புகழை கொண்டு அல்லாஹ்வை அப்படியே வர்ணிச்சு அவனை புகழக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ்வை எப்போ நாம் புகழ்ந்து பேசுகிறோமோ அல்லாஹு தாலா எங்களோட துஆக்களை கபூலாக்குறான். அப்படியான துஆக்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அந்த விஷயங்கள் பதிவு செய்யப்படும். கட்டாயமாக பார்த்துக்கோங்க, கவலைப்படவானம். அற்புதமான நல்ல நல்ல விஷயங்கள், சிறப்பான விஷயங்கள் இதுக்கு அப்புறமும் உங்களுக்காக வேண்டி போடப்படும். கட்டாயமாக பார்த்துக்கோங்க. இது மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கறதுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.